ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா ஐயா ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய சங்கரா.
முக்கன் இருப்பதற்காக நம்ம வந்திருக்கிறோம்.
அதாவது இதனால் வரைக்கும் பார்ப்போரெல்லாம் என்ன வரடி வரடின்னு பேசுனாங்க.
ஆ ஆ ஆமா.
இனிமேல் படிக்கு சிவபெருமானை கோரி தவங்கள் செய்யலாம்.
ஆ ஆ ஆ
இந்த தவத்தை மெச்சித்து நம்மளுக்கு குழந்தை வரம் தந்தால் ஆச்சு, இல்லை என்றால் இந்த வெள்ளிங்கிரி அடிவாரத்திலேயே நாம் உயிரை மடித்து மாண்டு மடிந்து விடலாம் அப்படின்னு சொல்லி
ஆ ஆ ஆ ஆ அப்படி இல்லைங்க, நம்பினோர் கெடுவது இல்லையா? முக்கன் படைத்த பரமேஸ்வரனை நம்மளுக்கு எவ்வளவுதான் பரிசோதனை பண்ணாலும் என்னைக்கு இருந்தாலும் புத்திரபாகிய வரத்தை கொடுப்பாங்க.
ஆமா,
நம்பிக்கை நம்ம நம்பிக்கை வச்சு போலாங்க.
அதனால போலாமல்லவா?
ஆ போலாம்.
கட்டு கட்டா நீராடிந்தி கவி உடமை தாரிந்தே அம்மா கட்டு கட்டா ஓ கட்டு கட்டா கட்டு கட்டா நீராடிந்து கவி உடமை தாரிந்து.
தாயே, கட்டுக்கட்டாய் நீரணிந்து காவி உடை தான் தரித்து அந்த கைலங்கிரி மலைக்குள்ள நான் ஏறவே முடியல. ஓம் நமச்சிவாயான மலை அடிவாரத்திலேயே நான் உட்கார்ந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் தான் ஓபலிங்க மாது. அம்மா, நீங்க எதுக்காக இப்படி கடுந்தாவும் புரிஞ்சு போறீங்க?
இதோ நீண்ட காலமாக குழந்தை இல்லாத காரணத்தினால என்னை பார்ப்போரெல்லாம் இழிவா பேசுறாங்க.
சரி சரி.
அதனால குழந்தை வர வாங்குவதற்காக சிவனை கோரி வெள்ளிங்கிரி போயிட்டு இருக்கிறேன்.
அம்மா, ஏதாவது சிவனை கும்பிடுபவர்களை பார்த்தாலும் சிவன் கிட்ட அருள் வாங்குறவர்களை பார்த்தாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்குமா?
ஆமா,
எங்களால போய் வர வாங்க முடியல. நீங்க வாங்கிட்டு வர்ற குழந்தை வரத்தை எனக்கும் கொடுத்துட்டு போங்கம்மா.
உனக்கு முன்னாடி பிடிச்சி நாங்கெல்லாம் வர தவத்துல இருக்கிறோம். உனக்கு முன்னாடி பிடிச்சி தவத்துல இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நான் வரத்துக்கு போறேன்னு சொன்னா அப்புறம் நாங்க என்ன ஆகுறது?
அதனால குழந்தை வரம் வாங்க போறேன்னு சொல்றீங்க. எங்களுக்கு குழந்தை வர வேணும்னு கேக்குறீங்கல்ல.
ஆமா.
ஆமாம்மா.
இதனால வரைக்கும் பாவத்தை செய்தால் வர்ணமலை, இனிமேல் படிக்கு இனிமேலாவது புண்ணியத்தை சேர்த்தணும். அதனால சிவபெருமான் வரம் கொடுத்தால் ஆச்சு. வரம் கொடுக்கும் போது முதலிலே உங்களுக்கு குழந்தை வரத்தை வாங்கி,
அம்மா, நீங்க வர வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. முன்ன வரம் எனக்கு வாங்கி பின்ன வரம் தனக்கு வாங்கி வாங்க.
ஆமா, முன்வரம் உங்களுக்கு வாங்கி பின்வரம் வாங்கிட்டு வரேன்.
ஆகட்டும். ஆகட்டும்.
நான் போயிட்டு வரேன்.
சரி அம்மா.
அம்மா,
யார் நீ?
இதோ என்னுடைய பேரு சித்ராங்கத. நானும் குழந்தை வரம் என்று சொல்லி சிவபெருமான் வரமேடு வாங்க வந்தேன். அதனால நான் உங்களுக்கு முன்னாடி இருந்தா தவத்தில் இருக்கிறேன். இப்ப நீங்க எனக்கு முன்னாடி போறீங்களே, அதனால நீங்க முன்னாடி வர வாங்கிட்டு பின்னாடி எனக்கு வர வாங்கிட்டு வாங்க.
அம்மா, எப்பொழுது நான் வரத்தை வாங்கலாம் என்று போகும்போது இந்த கடவுள் செய்ததுக்கு அதாவது சூழ்ச்சி என்னன்னு தெரியல.
ஆ ஆ
எனக்கு வர வேண்டும், குழந்தை வர வேண்டும்னு நீங்களும் கேட்கறீங்க.
உண்மைதான்.
முன்வர உங்களுக்கு வாங்கி பின்வர நான் வாங்கி வரேன்.
ஆ ஆ ஆ
நிச்சயமாக நான் வரும்போது எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குதே இல்லையோ, உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் வாங்கிட்டு வரேன்.
ஆ வாங்கிட்டு வாங்க.
போயிட்டு வரேன்.
ஆகட்டும்.
ஓ கங்காதரா கங்காதரா கங்காதரா, ஓ கங்காதரா கங்காதரா கங்காதரா, சிவன போறேன். ஐயா கண்ணுக்கு மையலே சிவலோகம் சிவலோகம் சிவபாத காண போறேன், சிவத போறேன். கண்ணுக்கு மையலே சிவலோகம் சிவலோகம் கந்தனார காண போறேன், சிவத போறேன்.
ஓ கங்காதரா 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 சிவசம்போ அரகரா. ஓம் அரகரா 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 அரகரா.
மைத்துனா சிவபெருமானே, நான் தான் மாயவன் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
ஆனா இருப்பினும் கைலங்கிரி தேடி யாரோ பெண்மணி ஆடவரதான் தவத்துக்கு வருவார்கள்.
சொல்லு. ஆ ஆ ஆ ஆ
இன்று விழாவுக்கு இன்று பெண்மணியாக கொண்டு வந்து தவத்துக்கு வந்திருக்கிறார்.
ஆமா.
அதனாலே பெண்ணுக்கு நானுங்கிற ஒரு கருவம், நானுங்கிற ஒரு மமதி வந்திருக்கிறார்.
ஆ ஆமா
ஆடவர்தான் வரவேன் பெண்மணி வந்தது தவறு.
ஆமா.
ஆனால் இருப்பினும் கைலங்கிரியா சுட்டறிவிக்க அளவுக்கு தவத்தில் இருக்கிறார்.
ஆ தவத்தில் இருக்கிறான்.
அதனால என்ன செய்ய வேண்டும்?
அவளை வந்து வெள்ளிங்கிரிக்கு வர்றதுக்கு இல்லாத தடுக்கணும், கெடுக்கணும்.
தவத்தை கெடுக்கணும். தவத்தை கெடுக்கணும்னா தவத்திலே அருள் தவத்தில் இருக்கிறார்.
இப்போது வந்து அவ வெள்ளிங்கிரிக்கு வர்றதுக்கு இல்லாத அக்னிய நம்ம ஆ
ஆனால் ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆ
அதனால் உயிரோடு இருக்கும் தானே ஓ நமச்சிவாயன்னு சொல்கிறான்.
ஆ ஆமா.
அதனாலே அவன் அங்கங்கள் எல்லாம் சதைகள் எல்லாம் கொத்தி சாப்பிடாது. ஆனால் எதை அனுப்ப வேண்டும்?
காகத்தை.
காகத்தை அனுப்ப வேண்டும்.
ஆ
பறக்கும் பறவைகளை அனுப்புங்கள், கொத்தி சாப்பிடட்டும்.
ஓம்
நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய நமக.
ஆஹா சிவபெருமானே,
காகத்தை
குழந்தை கலைகளை முடித்து அனுப்பினோம்.
ஆ
ஆனால் அங்க அங்கத்தில் சதையெல்லாம் கொத்தி சாப்பிட்ட பிறகு எலும்பு கூட பட்டது.
செதறி சாப்பிட்ட பிறகு எலும்பு கூடாக வருகிறார்.
ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா தவத்தில் இருக்கிறார்கள்.
இப்போது வந்து உயிர் போகல.
அப்பயும் உயிர் போலிய.
இவளை வந்து அக்னி நீரை நெருப்பார விடுவோம், திட்டிட்டு சுட்டுடுவோம்.
நெருப்பு நெருப்பு திதித்து சுட்டரித்து விடுவான். அப்படி ஆகட்டும்.
ஆ
ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. பிள்ளை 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 வேணா பிள்ளை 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 பிள்ளை. ஓம் நமச்சிவாய.
ஆனால் சிவபெருமானே, எலும்பு கூட இருந்தது, நெருப்பாக திதித்து அக்கினி பகவானை விட்டு விடுத்து அனுப்பி சுட்டரித்தோம்.
ஆ அனுப்பி சுட்டெரித்தோம்.
அந்த சாம்பலாகப்பட்டது
உருவாகப்பட்டது, உயிராக வருகிறது.
சாம்பலாகப்பட்டது. ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா பிள்ளை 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 என்று சாம்பல் பேசுகிறது.
வருகிறது.
அதனால இந்த சாம்பலாகப்பட்டு என்ன செய்ய வேண்டும்? கங்கையில விட்டு கரைத்து விடுவோம்.
கங்கையில விட்டு கரைங்க.
அப்படியே கரைத்து விடுவோம்.
ஆ
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய
பிள்ளைன்னு தான் சொல்றான் தவிர. ஆனால் சிவபெருமானே என்ன செய்வது?
இப்போது நாம கருத்தோ
சாப்பிடாம நீரில கழித்தோம். அந்த நீராடோ நீராக போய் அந்த நீர் முழுவதும் பிள்ளை பிள்ளை பிள்ளை
போய் மீண்டும் அந்த சாம்பிள் இல்லைன்னு வருது. இப்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்னா, செக்கில போட்டு ஆட்டி கடல்ல விடுங்க.
என்ன செய்வணும்? கடல்ல விட்டா அப்படியே விட்டுமா?
ஆமா, அப்படியே ஆகட்டும்.
ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா. என்ன செய்துமே அந்த லிங்கமான
மன்னா மன்னா, நம்ம எத்தனைதான் சோதனை செஞ்சாலும் அவ கடைசி வரல எனக்கு பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு தான் சொல்றா.
ஆ ஆமா பார்வதா, இல்லைன்னு தான் வரும். இப்போது
பெண் என்றால் பேய் மழை கூட மனம் இருக்கு மாமா.
மனம் இறங்கும்.
அவளும் ஒரு பெண்மகள், நானும் ஒரு பெண்மகள். இருந்தாலும் அவளுக்கு குழந்தை வரதான் கொடுத்துடலாமே.
இப்போது அந்த நம்ம இதில்
அதனால இத்தனை பாபம் இல்ல.
செய்த பூராமே நம்ம செக்கில போட்டு ஆட்டி நம்ம கடல்ல விட்டோம் பார்த்தீங்களா, அந்த பாவ தோசை அதோட நீங்கிருச்சு. இப்போது அவளுக்கு பிள்ளை வர நம்ம கொடுக்கலாம்.
பரிசுத்தமாயிட்டாளா?
ஆமாம்,
அதனால செய்த பாவமெல்லாம் நீரோட நீரா போயிடுச்சு.
போயிடுச்சு.
இப்ப கொடுப்போமா?
பிள்ளை வர நம்ம கொடுத்துடலாம். ஆ
அதனால உயிர் கொடுப்போம்.
ஓம் நம சிவாய.
ஆ உயிர் கொடு.
ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய.
அதனாலே
அம்மா,
சிவபெருமானே, நான் காண்பது கனவா இல்ல நினைவா என்று தெரியல.
அம்மா. ஆ
ஐயோ, 60க்கு 60ஆகி குறுக்கு 20ஆகி தள்ளாடு தடுமாறு இந்த வயதுல சிவனே கதி என்று உன் பாதத்தை வணங்கினேன் சாமி.
ஆ ஆ
அப்படி ஆகட்டும்.
மங்களம் உண்டாகட்டும்.
என்ன போல் வாழ்ந்திருப்பாய். இருந்தாலும் உனக்கு என்னமா வர வேண்டும்?
அதனால சிவபெருமானை நாம நினைக்கிறோம் செய்த பாவனைகள்லாம் நீரோட நீர் போயிட்டு நினைக்கிறோம்.
ஆ ஆமா,
அவன் மனம் திரும்பிட்டாளா? இன்னும் அதே பைத்தியத்தில் இருக்கிறானா?
இருக்கிறாங்களான்னு பரிசோதிச்சு பார்ப்போம்.
அதனால பரிசோதனை பண்ணுவான்.
ஆமா, கொடுப்போம்.
அதனால இப்ப கேட்ட வரத்தை கொடுப்போம். அந்த வரத்தை அவன் என்ன வரம் கேட்கறான் எப்படின்னு கேட்டு
கேட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விளக்கத்தை சொல்லலாம்.
அவன் மனசு என்ன நினைக்கிறான்னு தெரிந்தாதான் மட்டுமே நீதி நேர்மையா இருக்கிறாளா இல்லை இன்னும்
ஆமா. ஆ
ஐயா சிவபெருமானே, இதோ எனக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை.
அதே தான் நினைக்கிறான்.
ஆ
பார்ப்போரெல்லாம் என்ன வரணி வரணின்னு பேசுறாங்க.
ஆ
அப்படி வரணின்னு பேசுறா கூட இனிமேல் படிக்கும் வெள்ளிங்கிரியில் வந்து நான் சிவனிடத்தில் வரவாங்கலாம் என்றுதான் வந்தேன்.
ஆ ஆ
அந்த அக்கா கூப்பிடுங்க.
ஆ
வர வழியில கோபலிங்க அம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியும்
அந்த அக்கா, அந்த அக்கா
ஆ
சித்ராங்கதை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியும் நீண்ட காலமாக தவங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ
ஆனா அவங்களால தவத்தை முடிக்க முடியல.
ஐயே, அந்த அக்கா கூப்பிடு.
ஆ ஆ
அதனால முதலிலே அவங்க இருவருக்கும் வரத்து கொடுங்க, பின்வரம் எனக்கு கொடுங்க.
ஆ ஆ அப்ப சிவபெருமான் பார்த்தார். கம்மங்கட்டை அழுக்கெடுத்து என்ன இந்த கனியும் கம்மங்கட்டை அழுக்கும் சேர்த்து அந்த பெண்ணுக்கு பிள்ளை வர கொடுக்குறார்.
இது முடிச்சுட்டு எல்லாத்தையும் கூப்பிடுவேன். அப்படியே செட்டாக நில்லுங்க வரிசையாக. அதை சொல்லிவிட்டு மாலை ஒன்று எடுத்துகிட்டு வாங்க எனக்கு. மாலை ஒன்று எடுத்துகிட்டு வாங்க.
இந்த மாங்கனிய எனக்கு கொடுத்துக்கிறீங்களே, இந்த மாங்கனிய நான் குழந்தை வர கேட்டது ஓவலிங்க அம்மாவுக்கும் அதாவது சித்ராங்கதிக்கும் எனக்கும் 3 பேருக்கு தான் குழந்தை வரத்தை கேட்டேன். ஆனா நீங்க கொடுத்திருக்கிறது ஒரே ஒரு மாங்கனி தான் கொடுத்துருக்கீங்க. இந்த மாங்கனி கொடுத்தா நாங்க எப்படியா குழந்தை பெற்றது?
அந்த ஒரு கனியிலேயே மூவருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டு.
அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆகட்டும்.
அப்படி அம்மா வரத்துக்கு போகிறேன்னு சொன்னீங்களே, வரம் வாங்கி வந்தீங்களா?
அம்மா இதோ இந்த வர்ணமலையாக பட்டவன் சொன்ன சொல்ல மீறல.
ஆ ஆ ஆ சரி.
முதல் வாரம் உங்களுக்கு வாங்கினேன், மறுவாரம் நான் வாங்கிட்டேன்.
ஆ சரி.
இதோ மாங்கனியா எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ ஆமாம்.
நீங்க சித்ராங்கதியா? அந்த சித்ராங்கதிக்கு இந்த மாங்கனியோடைய தோல் பகுதியை உங்களுக்கு தரேன்.
ஆ ஆ ஆகட்டுமா?
இந்த தோல் பகுதி சாப்பிட்டா அழகான குழந்தை பிறக்குன்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிக்கிறாரு.
ஆ ஆ ஆ
இந்த தோல் பகுதியை நீங்க எடுத்துட்டு போங்க.
ஆகட்டும். அடுத்த
அம்மா.
குழந்தை வரம் கேட்டாய் அல்லவா?
ஆமா.
இந்த மாங்கனியில இந்த சத பகுதியை உங்களிடத்தில் தருகிறேன். நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக குழந்தை பிறக்கும். புடிங்க.
அம்மா, ஒரு மாங்கனியை எடுத்து தோலை எனக்கும் சதை அந்த அம்மாக்கும் கொடுத்துட்டீங்க. நீங்க எதை சாப்பிட்டு குழந்தை பெற்க போறீங்க?
அம்மா, இந்த மாங்கனியில தோலும் சதையும் உங்க 2 பேருக்கு கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
மீதம் இருக்கிறது இந்த மாங்கனியோட கொட்டை மட்டும்தான் இருக்குது.
ஆ ஆ
இந்த கொட்டையை நான் சாப்பிட்டேன்னா நிச்சயமாக குழந்தை பிறக்கும் நம்பிக்கையோட நான் போறேன்.
ஆ ஆ அப்படி முதல் ஜென்மத்திலே அந்த பத்தினி தெய்வமாகப்பட்டவள், அதாவது எண்ணச்சக்கானும் எண்ணச்சக்கான் மனைவியாகப்பட்டவும் 6000 பாண்டியர்கள் பாண்டிய நாட்டிலே எண்ணெய் வியாபாரத்துக்கு வந்தாங்க.
என்னை போயிட்டு வரேன், எனக்கு விடை கொடுங்க.
6000 பாண்டியருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாததுனால காளி கோயில பூசை நடக்க கூடாது, அங்க கடப்பலி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் விதித்திருந்தாங்க. அதை மீறி அந்த எண்ணச்சக்கானாகப்பட்டவன் என்ன செய்தான் என்றால், அப்ப அம்மா இந்த 1000 குடம் எண்ணெயை நான் கொண்டு வந்திருக்கிறேன், இந்த எண்ணெயாகப்பட்டது இந்த பாண்டிய நகர்ல வித்துருச்சுன்னா ஒரு கடம் எண்ணெய் ஊத்தி உனக்கு சரவிளக்கு வச்சு மணி ஓசையோடு நான் பூசை செய்யறேன்னு சொன்னான். மன்னரோட கட்டளையை மீறி அவன் சரவிளக்கு வச்ச உடனே யாரோ ஒருவன் எண்ணெய் மீறி கோயில்ல மணி அடிச்சுட்டான், அவன் தலையை வெட்டுங்கன்னு சொன்னாங்க. தலையை போய் வெட்டுனாங்க. எண்ணச்சக்கானோட தலையை வெட்டின உடனே மனைவியாகப்பட்டவட சண்டாளி, உனக்கு பூசை செஞ்சது ஒரு குத்தமா, தலையை இப்படி வெட்டிட்டாங்களே, என் கணவன் இல்லாத உலகத்துல நான் இழுக்க மாட்டேன்னு அவளும் தன்னோட தலையை எடுத்து வெட்டிக்கிட்டா. அப்ப காளிதேவி கோயில்ல இருந்து வந்தா. 1000 தான் இருந்தாலும் 6000 பாண்டியர்களும் என்னை சேர்த்து எனக்கு கோயில் கட்டி விழா எடுத்தாங்க. அவங்க செஞ்ச பாவத்தால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு. இருந்தாலும் என்னை கும்பிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் மாண்டுட்டீங்க, அதனால உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன வரம் கேட்டாங்கன்னா, தாயே நாங்க எந்த தவறும் செய்யாத எங்களை அந்த பாண்டிய மன்னர்கள் வெட்டியதால அந்த பாண்டிய மன்னர்களை நீ அழிக்க வேண்டும், கணவனும் மனைவியும் நான் பிறக்க வேண்டும் என்றார்கள். காளிதேவி பார்த்தா எப்படி அந்த 6000 பாண்டியர்களுக்கு முதலான பாண்டியனுக்காக நான் மகளாக பிறப்பேன், ஆனால் நீயோ மாதவியாக பிறப்பாய், இந்த எண்ணச்சக்கான் மனைவி மாதவியாக பிறப்பாய். அந்த கோவலனாகப்பட்டவன் இந்த வர்ணமலையுடைய வயிற்றுல கோவலனாக பிறப்பான். அப்படி கோவலனாக பிறந்து கண்ணகிக்கும் கோவலனுக்கும் மனமுடித்து அந்த மனமுடித்த நாள் முதலாக கண்ணகி பிறக்க வேண்டும், கடமதுரை அழிய வேண்டும் என்று அந்த தாயாகப்பட்டவள் சபதம் எடுத்தாள். அன்று முதல் இன்று வரை கோவலன் கண்ணகி மாதவி இப்படி பிறந்து வளர்ந்தாங்க. அது அடுத்த பாகங்க.
அதாவது
அந்த மாங்காயில தோல் வந்து கண்ணகி, சத மாதவி, கொட்டை கோவலன். காரணம் என்னன்னா தாயாகப்பட்டவ பத்தினி தெய்வம், கை தொடாத பத்தினியா இருக்கிறதுனால தோலாகப்பட்டவ காக்கிற தெய்வம். ஒரு பழத்துக்கு தோல் தான் காவல். அந்த தோலாகப்பட்டவ கண்ணகியா பிறக்கிறா. கொட்டையோட சேர்த்து சதை இருக்கிறதுனால அவ மாதவியா பிறக்கிறா. கொட்டை கோவலனா பிறக்கிறா. அதனாலதான் அடுத்த ஜென்மத்துல மாதவியும் கண்ணகியும் அந்த கோவலனும் சேர்ந்து இருக்கிறாங்க. கண்ணகி பிரிஞ்சே நின்று அவங்கள வழி நடத்துறாங்க.
அதாவது இந்த வர்ணமலையாகப்பட்டவங்க தவமா தவம் இருந்து இப்ப குழந்தை பாக்கியம் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. அதனால ஒரு கல்லை கல்லா நினைச்சா அது கல்லு தான், அந்த கல்லையே கடவுள்னு நினைச்சா கடவுள் தான். இது நாடகமா இருந்தாலும் கூட இது ஒரு உண்மை சம்பவமாக வர்ணமலையாகப்பட்டவள் வாங்கிட்டு வந்த வரமாகப்பட்டது.
ஆமா. ஆமா.
மனசார இதோ நீண்ட காலமாக குழந்தை இல்லாத அருமை சகோதரியாக வழங்கக்கூடிய ஜெயலட்சுமி அவர்களுக்கு இந்த வர்ணமலை மனசார இந்த வரத்தை இந்த அம்மாவுக்கு கொடுக்குறேன்.
அப்படிப்பட்ட தாய்க்கு அதாவது நாங்க மட்டும் கும்பிட்டா பத்தாதுங்க, அந்த கஷ்டம் என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஆயிரங்கண்ணுடையாள் வாசல்ல அதாவது வாழ்த்துவது எம் பொறுப்பு, வரம் கொடுப்பது அந்த அம்பாளின் பொறுப்பு. கனி கொடுத்த வீட்டுக்கு எலுமிச்சங்கனிக்கு எதிர்க்கணி இல்லாம ஆணோ பொண்ணோ பிறந்து அடுத்த வருஷத்துல அவங்க வீட்டுல விளக்கெரியணும். அவங்களால முடிஞ்சது அந்த ஆயாளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. பூ வைக்கிற இடத்துல பொண்ணும், பொண்ணு வைக்கிற இடத்துல பூவே வைப்பாங்க. ஏழ வேண்டுதலை 7 வருஷம், அதாவது பஞ்சத்துல பிறந்தவங்க வேண்டுதல 10 வருஷமாமா. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த ஆயாளோட அருளால சீக்கிரமே ஒரு ஆண் புத்திரனோ பெண் புத்திரனோ பிறக்கணும்.